செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தர உறுதி இயக்குநரகம் மற்றும் சென்னை தொழில்நுட்ப நிறுவனம் இணைந்து நடத்திய கருத்தரங்கு குறித்து செய்தியாளர் சந்திப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பாதுகாப்பு அமைச்சகத்தின் தர உறுதி இயக்குநரகம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சென்னை தொழில்நுட்ப நிறுவனம் இணைந்து நடத்திய ஆளில்லா விமானங்கள் மற்றும் ட்ரோன் குறித்த கருத்தரங்கு சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றினார் இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி திரு மயில்சாமி அண்ணாதுரை.
இப்போ உலகளாவில் பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாத விமானங்கள் பல சேவைகளுக்கு உபயோகப்படுத்துது. இப்போ இருக்கக்கூடிய போர்முனைகளில் முக்கியமான பங்கு வகிப்பது ஆளில்லாத விமானங்கள். அதே மாதிரி விவசாயத்துக்கும் நிறைய ஆட்கள் பணிகளை வந்து ஆளில்லா விமானங்கள் பணியாற்றுது. அதை வந்து தமிழ்நாட்டிலையும் பல வருஷங்களாக ஆராய்ச்சிகள் முடிஞ்சு பல கட்டங்களாக அது பயன் நோக்கி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தப்படும். அதை தாண்டி இங்கே சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் செய்த அதே ஆளில்லாத விமானங்கள் நம்ம படை வீரர்களுக்கு உதவ முடியும் அப்படிங்கிற வகையில் அடுத்த முன்னெடுப்பு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர்களே வந்து பாதுகாப்பு படையில் இருக்கிறவங்கள அவங்களே வந்து இந்த ஆளில்லா விமானங்களுடைய தர நிர்ணயம், ஏன்னா அங்கே போகணும் அப்படிங்கிறது விண்வெளி அல்லது ராணுவம் அப்படிங்கிற போகும் பொழுது தர நிர்ணயங்கள் இருக்கு. அந்த தர நிர்ணயம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த கருத்தரங்களை அவர்கள் விளக்குறாங்க. என்ன மாதிரியான ஆளில்லா விமானங்கள் தேவை, அதில் எது மாதிரியான தர நிர்ணயம் வேணும், ஏன்னா இந்த விமானங்கள் நம்மளால் மட்டும்தான் உபயோகிக்கப்படுத்தணும். அது வந்து எதிரி நாட்டுக்குள்ள போகும் பொழுது அப்பவும் நமக்காகத்தான் வேலை செய்ய முடியும், அவர்கள் கையில் போய் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல வகைகளில் சில வழிமுறைகளை கொண்டு வர வேண்டியிருக்கு. அதே மாதிரி இதை வந்து இதே மாதிரி ஆராய்ச்சி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களும் மாணவர்களும் அதை எடுத்து எடுத்து போகணும். அப்புறம் இதை தாண்டி இது எல்லாம் வந்து ஒரு இருக்கக்கூடிய தொழிலகங்கள்லையே அந்த தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, ஆளில்லா விமானங்கள் செய்யக்கூடிய தொழிற்சாலை இப்போ ஸ்டார்ட் அப் மாதிரி வந்திருக்கு. அது வந்து நிறைய நிறைய செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறனால இந்த தர நிர்ணயத்தோடு அவங்க செய்ய முடியுமா அப்படிங்கிற வகையில் இதெல்லாம் மூன்று பேர் சேர்ந்து இராணுவத்திலிருந்து வந்திருக்காங்க, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய ஆராய்ச்சியாளர்கள், அப்புறம் இங்கே ஐஐடியில் இருக்க அந்த ஆராய்ச்சியாளர் இருக்கிறாங்க, மும்பை ஐஐடி, மெட்ராஸ் ஐஐடி, அதை தாண்டி பல ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இன்றைய நிலையில் ட்ரோன் செய்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து இந்த கருத்தரங்கு இருக்குது. சென்னையில் பல வருஷங்களாக முன்னெடுத்து வந்துருக்கிறோம். இப்போ அடுத்த கட்டம் நோக்கி அது போகுது. இப்போ இப்போ எப்படி விவசாய நிலங்களுக்கு இருந்ததை தாண்டி இதை வந்து நம்முடைய படை வீரர்களுக்கும் எல்லைப்புறத்தில் அதற்கான பாதுகாப்பை செய்வதற்கான சாதுரியமான ஆளில்லாத விமானங்களை உருவாக்க வேண்டிய அவசியம். அதுவும் ஒன்று ரெண்டு இல்லை, இப்போ கூட்டமாக அவங்க போகணும், எதிரி நிலைகளை பார்க்கணும், அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத செய்யக்கூடிய அடுத்த கட்ட நோக்கி பாதுகாப்பு படைகள் உலகளாவில் போகும் பொழுது அது நம்ம நாட்டிலேயே தேவைப்படுது இருக்குது. அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக ஆராய்ச்சிகள் நிறைய தேவை. அந்த ஆராய்ச்சிகளை தாண்டி அது நிறைய செய்வதற்கான வாய்ப்புகளும் தொழிற்கூடங்கள் அதுக்கு தெரியாக இருக்கணும். அதை நோக்கிய பயணத்தில் இன்றைய கருத்தரங்கு ஒரு மிக மிக முக்கியமான கருத்தரங்காக இருக்கிறேன். இதை நீங்கள் எல்லாரும் ஊடகவியலாளர் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போகும் பொழுது இன்னும் நிறைய இளைஞர்கள் இதை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இப்போ வந்து ஒரு படை வீரராக மட்டும் போகணும் அவசியம் இல்லை. ஒரு ட்ரோன் செய்யும் பொழுது உன்னுடைய மூளை அந்த படை வீரராக எல்லையில் அது பணியாற்றுவதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்க முடியுது. இன்றைய நிலையில் இருக்கக்கூடிய போர்கள் வெவ்வேறு நிலையை நோக்கி போகுது. அந்த வகையில் இந்த ட்ரோன்களினுடைய பணியில் இளைஞர்கள் பங்காற்றுவதற்கான வாய்ப்புகள் ஆராய்ச்சி துறையிலிருந்து நிறைய செய்வதற்கானது செயல்முறைப்படுத்துவது அப்படி நிறைய இருக்குது. அதே மாதிரி இங்கே பயிற்சி கூடமும் கொடுத்துருக்காங்க. அது விவசாயிகளுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க, அதே மாதிரி ராணுவ வீரர்களுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த வகையில் ஒரு மிக சிறந்த அமைப்பாக வருது அண்ணா பல்கலைக்கழகம் முன்னெடுத்து பண்ணுறது.
இந்நிகழ்ச்சி குறித்து செய்தியாளர் சந்திப்பில் சென்னை தொழில்நுட்ப நிறுவனத்தின் பேராசிரியர் திரு செந்தில்குமார் பேசுகையில்,
நிறைய ஆராய்ச்சிகள் நடந்து வந்துட்டு இருக்குது அண்ணா பல்கலைக்கழகத்தில். கடந்த இருபது வருடங்களாக டாக்டர் கலாம் அவர்களின் ஆலோசனையின் பேரிலும் இப்போதைக்கு doctor Mylswamy Annadurai, doctor Satish Reddy, ex D R D O chairman, அவங்களோட ஃபுல் டெக்னிக்கல் சப்போர்ட்னாலையும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் டெமோ கூட பார்த்துருப்பீங்க, ஸ்வாம் ட்ரோன்ஸு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வந்து ஒரு எல்லைகளை வந்து கண்காணிக்க பயன்படுவது மட்டுமின்றி எதிரிகளை தாக்கக்கூடிய வலிமையும் பெற்றுள்ளது. அந்த தாக்கக்கூடியதுன்னா we should have some quality. எப்பவுமே சிவிலியன் பர்பஸுக்கும் மிலிட்ரி பர்பஸுக்கும் குவாலிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட் எனி டைம் ஒரு மிஷனை வந்து ஆன் ஆகணும்னா இராணுவ வீரர்கள் எப்படி தயாராகிறாங்களோ அந்த மாதிரி இந்த ட்ரோன்களும் வந்து ரெடி பொசிஷனில் இருக்கணும். அதுக்கு நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ரெடியாக இருக்கா இல்லையா? நீங்கள் என்ன தான் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணால் கூட அந்த ஆராய்ச்சி வந்து பொதுமக்களுக்குமா இருக்கட்டும், இல்லைன்னா பாதுகாப்புக்காக இருக்கட்டும், அது வந்து பயன்படணும். அது பயன்படணும்னா உங்களுக்கு வந்து production is very very important. Production of drones ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ட்ரோன்களை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது, அதற்கான நெறிமுறைகள் என்ன? ஏற்கனவே D G C A, director general of civil aviation என்று அழைக்கக்கூடிய சென்ட்ரல் சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு விங்கு, அவங்க வந்து இந்த மருந்து தெளிக்கிறது, புகைப்படம் எடுத்தல், அந்த மாதிரி ட்ரோன்களுக்கெல்லாம் நிறையா கிட்டத்தட்ட எழுபது வகையான ட்ரோன்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி நீங்கள் ஒரு கார் செய்யணும்னா you need a manufacturing licence. அது இப்படி தான் செய்யணும். நீங்கள் ஒரு ட்ரோன் செஞ்சீங்கன்னா நூறாவது ட்ரோனும் அந்த மாதிரி அதே கண்டிஷனில் இருக்கணும், வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. அது மூன்று வருடம் வாரண்டினா அது மூன்று வருஷம் ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கமிட்டி வந்து டிஜிசிஏல இருக்குது. முதல் முறையாக D G Q A, director general of quality assurance, அவங்க மிலிட்ரிக்குரிய எல்லா ட்ரோன்களையும் அவங்க தான் சர்டிஃபை பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க அண்ணா பல்கலைக்கழகத்தை கூட ஒரு புரிந்துணர்வு மேற்கொண்டு அவங்களுக்கு ட்ரோன்கள்னால் என்ன, இந்த ட்ரோன்களை வந்து எப்படி நம்ம வந்து சான்றிதழ் கிடைக்கணும், இதை வந்து இராணுவத்தில் எப்படிலாம் யூஸ் பண்ண முடியும், ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு ஒரு இராணுவ வீரரும் ட்ரோன்களை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சுது அப்படின்னா they can do the wonders. அதுக்கான பயிற்சி பட்டறை மாதிரி இது. நம்ம அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் என்னென்னலாம் டீச் பண்ணலாம், அவங்க ட்ரோன்களை இயக்குவதாக இருக்கட்டும், இல்லை தயாரிப்பதாக இருக்கட்டும், அதுக்கான மேனுஃபேக்சரிங் குவாலிட்டிஸு, அதுக்கான சர்டிஃபிகேஷன் க்ரைட்டீரியா என்ன. சிவிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நூறு பைலட்ஸ் மேலே ட்ரெயின் பண்ணியிருக்கோம் ட்ரோன். அந்த மாதிரி ஆர்மிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு தேவையான நாலேஜை கொடுக்கறதுக்கும் தான் இந்த பயிற்சி பட்டறை ஆரம்பிச்சிருக்கிறோம். இராணுவ வீரர்களுக்கான ட்ரோன் பயிற்சி, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிங்களுக்கான ட்ரோன்களை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கான உற்பத்தி எப்படி செய்யறது, ப்ரொடக்ஷன். ஏன்னா டிஃபென்ஸ் காரிடார் இந்தியாவில் இருக்குது. நிறைய இந்த மாதிரி பட்ஜெட்லேயே டிஃபென்ஸ் காரிடார்லாம் அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் எப்படி வாங்கலாம்? நீங்கள் இப்போ ஒரு லேப் டெஸ்டிங் தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லேப் செட் பண்ணணும்னா ஒரு பத்து கோடி வரையும் தேவைப்படும். அது வந்து ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ்னால முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறோம், இஸ்ரோ, டிஆர்டிஓ, அப்புறம் தமிழ்நாடு டிட்கோ இருக்காங்க, அவங்களாம் செட்டப் பண்ண போகிறாங்க. Government has to give a lot of support to them. So அப்படி பண்ணுறப்போ நமக்கு என்ன ஆகுன்னா, எல்லாருமே வேலை தேட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோரும் தொழில் முனைவராக மாறுவாங்க. அது ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு ஐநூறு பேர் அறுநூறு பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கொடுக்கும். எண்ட் யூசர் வந்து ட்ரோன்ஸ் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணலாம், அவங்க அதை எப்படி யூஸ் பண்ணலாம், not only for manufacturing. நீங்கள் ஒரு முறை யூஸ் பண்ணால் அதில் ரிப்பேர் ஆனால் என்ன பண்ணுறது? இப்போ நம்ம ஒரு செல்ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அது மாதிரி இந்த ட்ரோன்களை வந்து ஆன் the ஸ்பாட்டில் வந்து அதை சரி செஞ்சு அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போகணும். ட்ரோன்களை பொறுத்த வரையும் ஹார்ட்வேர்ன்றது வந்து மோட்டார்ஸ் இருக்குது, ஆட்டோ பைலட் இருக்குது, ஜிபிஎஸ் மாடியூல் இருக்குது, அதனோட காம்போசிட் இருக்குது. பட் இந்த ட்ரோன்களை வந்து இயக்கிறதுக்கான மென்பொருள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மென்பொருள் வந்து நம்மளுடைய land sharing borders, let us other countries, யாரை சொல்கிறேன்னு புரியும், அவங்ககிட்ட இருந்து வந்ததுன்னா என்ன ஆகும்னா any time they will start cyber war. நம்ம ட்ரோன்ஸை வச்சு நம்மளே அடிப்பாங்க. They will hijack our entire drones, then they will hit us. அதனால் அது இருக்கிற சாஃப்ட்வேரை பற்றியும் இங்கே பேசுகிறோம். அந்த சாஃப்ட்வேருக்கு வந்து ஒரு மிலிட்ரி ஸ்டாண்டர்ட்லாம் இருக்குது. I triple E one zero one two military ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இந்த புது கம்பெனிங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அதை பற்றி ஊக்குவிக்கிறோம், அதுக்கு பற்றி ட்ரைனிங் கொடுக்குறோம்.
இனி மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் ராஜேந்திர பிரசாத் கேந்திரிய வித்யாலயா பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அவர் ஆசிரியராகவிருந்த தருணத்தை நினைவு கூர்ந்து தமது சமூக வலைதளத்தில் அது குறித்து பகிர்ந்து கொண்டுள்ளார். ஆசியான் அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் நிலையிலான கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இன்று லாவோஸ் சென்றடைந்தார் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆசியான் அமைப்பு உடனான உறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற வேண்டும் என மக்கள் விரும்புவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.